கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 20வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பெயர் மெலித்தா என அறிந்து கொண்டோம். ஆம், பவுலும் அவனோடு கூட இருந்த அனைவரும் கப்பல் பிரயாணத்தின் போது ஏற்பட்ட பெருங்காற்றினால் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு பயத்தினாலே அவர்கள் சொன்னார்கள், இனி தப்பி பிழைப்போம் எனும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. அவ்வளவுதான், இனிமே தப்பிக்க வாய்ப்பே இல்லை, நாங்க இறந்து விடுவோம் என்று முழுமையா நம்பினாங்க. ஆனா அவர்களுடைய நம்பிக்கையை தேவன் மாற்றி அவர்களை தப்பி வைக்க பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இதே சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை காணப்படலாம். இது நடக்கவே நடக்காது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. அநேகர் உங்கள் காதுகள் கேட்க கூட சொல்லியிருக்கலாம், வாய்ப்பில்லை ராஜான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் என் தேவன் சற்று வித்தியாசமானவர். உலகம் என்றைக்கு உங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுகிறதோ அன்னைக்கு தேவன் அங்கே இருந்து ஒரு முன்னுரையை அவர் ஆரம்பிப்பார். என்றைக்கு உலகம் உங்களால முடியாது என்று சொல்லி உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதோ அங்கே என் தேவன் ஒரு ஆரம்ப புள்ளியை ஆரம்பிப்பார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் நினைவுகளை காட்டிலும் என் தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற நினைவுகள் மேலானவைகள். நிச்சயமாய் உங்களுக்கு முடியாத காரியங்களை தேவன் முடிய பண்ணுவார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை என் தேவனால் செய்ய முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.